ஓம் கந்தையாய ஓம் துர்புஷ்டே ஓம் புஷ்டே ஓம் மாமாத்தே ஓம் பிராந்தே ஓம் சிம் சிம் அஷ்டமாவரணே ஓம் ஓம் கதிராய ஓம்
வணக்கம் மக்களே, என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு அமெரிக்காவில் ஹியூஸ்டனில் அருள்மிகு மீனாட்சி அம்மன் கோவிலில் மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பாக நடைபெற்ற chandihomam தான் பார்க்க போகிறோம்.
ஓம் பிரகாசாய ஓம் ஓம் திரிசூலாய भूभ्यः हरिः ओं
இந்த chandihomam துர்க்கை அம்மனுக்காக செய்யப்பட்டது. இதனுடைய பலன் உலக மக்கள் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணுங்கிறதுக்காகவும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணமாகாதவர்களுக்கு சிறப்பாக திருமணம் நடைபெறுவதற்கு, பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமைகிறதுக்காகவும் இந்த யாகம் செய்திருக்காங்க. இந்த யாகம் செய்யும்போது நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இந்த யாகத்தில் கலந்துக்கும் போது எனக்கும் மனநிறைவாக இருந்துச்சு. உங்களுக்கும் அந்த மனநிறைவு கிடைக்கணும். அதனால் உங்கள் கூட இந்த வீடியோ நான் பகிர்ந்துக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கவை அவருக்கவை அவர் தான் பழங்காலம் பண்ண போறாரு. அண்ணா அது நெய் அள்ளுறது அது கொண்டாங்க. நெய்யாது நெய் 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 ஆமா, நெய் நீங்க அந்த பக்கம் வச்சீங்க. நெய் அந்த பக்கம் வைக்க. பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ மீனாட்சி மாதா கி ஜெய், சண்டிகா மாதா கி.
Devotees, as a prelude, as a prelude of the Saptashati Homam and the Chandi Homam, we are just gonna recite the Kavacham Argala the Sulabhe Sarvakarya Vidhayini Kalau Hikari Siddhagina Rishihi Anushtup Chandaha Shri Mahakali Mahalakshmi Mahasaraswatyo Devataha Shri Durga Prityarthe Saptashloki Durga Pathe Viniyogah. Om Sadardrachitta Sarvamangalamangalye Shive Sarvartha Sadhike Sharanye Trayambake Gauri Narayani Namo.
பெரிய அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும். இந்த சண்டி ஹோமங்கிறது எப்படி வந்ததுன்னா, முன்னொரு காலத்துல சாவர்ணிகே மன்வந்தரம்னு ஒரு மன்வந்தரம், அதுல வந்து இந்த மகிஷாசுரனோட சம்மா அவனோட சண்டை போட்டு அவனை கொல்லலை, அவனை அவனுடைய கா அம்பாளுடைய துர்கையுடைய காலிலே வச்சுட்டான். அந்த துர்கை சிலையில பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய காலில் மகிஷாசுரன் இருக்கும். அப்படியாக நடந்தது மகிஷாசுர வதம். அதுக்கப்புறம் ரத்த பீஜன் அப்படின்னு ஒரு வதம், அவன் தான் கடைசி அசுரன். இந்த ரத்த பீஜன் யாருன்னா, இப்போ வந்துருக்கு பாருங்க, கொரோனா வந்தது பாருங்க, ஒருத்தரை பார்த்தா தொட்டா அடுத்தது ஒட்டிக்கும் பாருங்க. அது மாதிரி அந்த ரத்த பீஜனை ஒரு குத்து குத்தினா அவன் உடம்புலேருந்து ரத்தம் விழுந்ததுன்னா அதுலேருந்து ஆயிரம் அசுரம் வருவான். அவனை அழிச்சாலும் அதுலேருந்து ஆயிரம் அசுரம் வருவான். இப்படியே பெருசாக வந்துட்டே இருப்பான். அவனை என்ன பண்ணுறதுனே தெரியல அம்பாலால். அப்படி இருக்கும் பொழுதுதான் அம்பாள் அஷ்ட சக்தியா வரா. பிராமி, மாஹேஸ்வரி, கௌமாரி, சங்கினி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா அப்படின்னு அஷ்ட சக்தியா வந்து அந்த ரத்தம் பூமியில உழ உழ காளி அப்படியே கூட அந்த பிளட்டை சாப்பிட்றாளாம். சாப்பிட்டதால அது பூமியில உழாததால அவனுடைய வச அவனை வந்து வதம் பண்ணதா அர்த்தம். இப்படியாக இது பூராவே சண்டை தான். இதெல்லாம் எதுக்கு பண்றோம் அப்படின்னா, இதை பண்ற இடத்துல எல்லா வித நன்மையும் கிடைக்கும். ஆலயத்துக்கு மேன்மேலும் நல்ல ஸ்ரேயஸ் வந்துட்டே இருக்கும். கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோவில் அனுகிரகம் வந்துட்டுனா நீங்கள்லாம் வந்து கும்பிட்ற உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் தானாக வரும். அப்படியாக இந்த அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் கல்யாணம் ஆகாதவர்களெல்லாம் கல்யாணம் ஆகணும். கன்னியா பொண்ணுங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் நல்ல கல்யாணம், நல்ல வரனாக கிடைக்கணும். குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கணும், வேலை கிடைக்கணும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும். நல்ல உத்தியோகம் இருந்தால் தான் எல்லாம் இருக்க முடியும். அதனால் எல்லாருக்கும் உத்தியோகம் கிடைக்கணும். எல்லா வித சத்ருக்கள், திருஷ்டிகள் எல்லாம் குடும்பத்தில் எல்லா விதமான கஷ்டங்கள் எல்லாம் போய் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறது தான் சண்டியாகம். பழைய காலத்தில் ராஜாலாம் ஒரு சண்டைக்கு போகிறாங்கன்னா முதல்ல ஒரு சண்டி ஹோமம் பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன்னா அப்போ தான் அங்கே ஜெயிக்க முடியுங்கிறதுக்காக. அப்படியாக இதில் சொல்லியிருக்கு. இதில் அம்பாள் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ அம்பாள் எங்கேயோ இருக்காங்க. இதில் அம்பாலே சொல்கிறா, சண்டிகோமம் பண்ணுற இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு. அதுக்காக தான் அக்னியில் கூப்பிட்ருக்கோம், கலசத்தில் தீர்த்த வடிவத்தில் கூப்பிட்ருக்கோம். அதுமாரி மேலே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களையும் அலங்காரம் பண்ணி வச்சு கூப்பிட்ருக்கோம். அப்புறம் கன்னியா பூஜை, சுவாசினி பூஜை, தம்பதி பூஜை, பிரம்மச்சாரி பூஜைன்னு சொல்லி எல்லாருக்கும் பூஜை பண்ணி அதிலே தான் அம்பாள் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி அதையும் பண்ணியிருக்கோம். அப்படியாக ரொம்ப சிறப்பாக நம்ம கோவிலை ஏற்பாடு பண்ணி பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. இந்த பலன் உங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். இப்போ சண்டி ஹோமத்தினுடைய முதல் அத்தியாயம். அந்த அம்பாள் வரத்துக்கு முன்னாடி தெய்வர் முப்பெரும் தேவர்கள்லாம் தபஸ் பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சி மது கைடவன் ரெண்டு அசுரனை வதம் பண்ணுற நிகழ்ச்சி நடக்க போகிறது. மது கைடவன்றவன் வந்து ரெண்டு பேர் சிவனுடைய விஷ்ணுவுடைய காதுலேருந்து ரெண்டு பேர் வரான். ஒருத்தன் வந்து மது, ஒருத்தன் கைடவன். அவங்க ரெண்டு பேரும் அவன் விஷ்ணுவுடைய காதுலேருந்து வந்து பிரம்மாட்ட போய் சண்டைக்கு போகிறான். அப்பா என்கிட்ட சண்டைக்கு வராத, எங்கள் அப்பா தான் சண்டையெல்லாம் போடுவார், விஷ்ணுவிட்டே போய் சண்டை போடு அப்படின்னு அனுப்பிச்சு விட்றான். அப்புறம் விஷ்ணுவுக்கும் அவனுக்கும் ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ் ஃபைட் நடந்திருக்கு, சண்டை நடந்திருக்கு. அஞ்சு வருஷம் ஐயாயிரம் வருஷம் கை சண்டை மட்டுமே போட்டிருக்காங்க. விஷ்ணு சொல்லிட்டாரு, என்னப்பா நீ உன்னை ஜெயிக்கவே முடியல அப்படின்னு உடனே, என்னை வந்து முடிஞ்சா பூமிக்கும் ஆகாசமும் எங்கேயும் இல்லாமல் நடுவால ஒரு இடத்துல வச்சு என்னை கொல்லு அப்படின்னு சொல்ல முடிஞ்சா சொன்ன உடனே விஷ்ணு தன்னுடைய தொடையிலே வச்சு அவனை கிழிச்சு போடுறார். அந்த அசுரவதம் தான் இந்த முதல் அத்தியாயம். இதுக்கு அதிபதி மகாகாளி சண்டிகா. அந்த சண்டிகைக்கு இப்ப ஹோமம் நடைபெறுகிறது. அர்த்தமாத்ரா ஸ்திதா அனித்யா யமே பெசுரி சுந்தரி ஸ்வாஹா.
परापराणा परमात्मैव परमे
ஜகத் பாதாதியோ ஜகத் ஸ்வாஹா.
नीतः कस्त्वां स्तोतुमहेश्वरम्
ததா ததா தேவி தாமசி தத்ர வேதசா ஸ்வாஹா.
विष्णोः प्रबोधनार्थाय
ஓம் ஐம் சாங்காயை சாயுதாயை சசக்திகாயை சபரிவாராயை சவ்வாகனாயை
சபரிவாராயை சவாகனாயை வாக்பவபீதாதிஷ்டாத்ரே பிரதம
பிரதமோத்தியாய தேவதாயை மகாகாளி சண்டிகாயை தாம்பூல குங்குமாட்சத புஷ்பசகித கபித்தபல மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
மகா ஜெய போல் அம்பே மாதா கி.
ஜெய் மகாகாளி சண்டிகாயை நமः. நீராஜனம் தரிசயாமி. மங்களஹோமேன பகவதி
சராச்சர சர்வ பிரபஞ்ச ஜனனி
மதுகைடப மகிஷாசுரனுத்தாயினி சதுரதிகசதமன்
சதுரதிக சதமந்திராத்மிகா
மதுகைடப நிகிரக பிரதிபாதினி சதுரதிகசதமந்திராத்மிகாம் பிரதமாத்தியாய தேவதா அத பகுலபல ஜய மகாமாயே ஜய துக்காபஹாரிணி ஜய கலிமலாபஹாரிணி ஜய சகலகாரிய ஜெயப்பிரதே ஹரிகிரிநந்தி
ஜெய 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 நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாஜி சதம் நமः. நம
ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே லக்ஷ்மீ சண்டிகாயை நமோ நமः.
ஓம் ஹ்ரீம் சாங்காயை சாயுதாயை சண்டிகாயை சபரிவாராயை சவாஹனாயை லக்ஷ்மீ பீஜாதிஷ்டாத்ரே மகாலட்சுமி தாம்பூலகுங்குமார்ச்சன நாளிகேர ஃபலாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஜெய மகாலட்சுமி மாதா கி மகாலட்சுமி சண்டிகா மாதா கி ஜெய்.
அனேன திவ்யமங்கள ஹோமேன பகவதே.
நமः.
ஓம் சங்கரி சண்டிகாயை நமः. ஓம் சங்கரி சண்டிகாயை நமः.
மதூக புஷ்ப மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. நமः. ஓம் சரஸ்வதி சண்டிகாயை நமः. புஷ்பசகித தாடிமீ பல மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. தம்பதிகள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் சண்டை வரக்கூடாது, பிரார்த்தனை பண்ணிக்கோ. எல்லாரும் கல்யாணம் ஆகணும். அர்த்தாம்பிகான்னா அர்த்தநாரீஸ்வரர்.
Okay, in order to have a peace and harmony in our life, we need to pray. And
இக்ஷுகண்ட மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஜெய அர்த்தாம். அந்த ராஜா எல்லா ரா அசுரனுக்கும் ராஜா வந்து சும்பன் நிசும்பன்னு பேரு. அவனுடைய சேனாதிபதி அவன். அவன் வந்து அம்பாள்கிட்ட போய் கேட்குறான், நீ சட்டை சட்டை போட்டுட்டு இருக்காத, அவர் பெரிய ராஜா, அவர் உலகத்துக்கே அவர் தான் ராஜா, அசுர ராஜா, அவரை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அம்பாள்கிட்டே போய் சொல்கிறான். அம்மா சொல்கிறா, வர சொல்ல அவனை வந்து என்னை ஜெயிக்க சொல்லு, ஜெயிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன்றான். அப்படியாக அந்த தூம்ரலோச்சனை ஹும் அப்படிங்கிற ஒரு எழுத்தாலே அவனை எரிச்சிட்டாளாம் அம்பாள். அது யாருன்னா மாதங்கி மீனாட்சி. அடுத்ததாக சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு அசுரன், அவனையும் வந்து தன்னுடைய தொடையில வச்சுட்டு கத்தியால வெட்டி எரிஞ்சிட்டான். இப்படியாக எல்லாரையும் அம்பாள் சம்ஹாரம் பண்ணி முடிஞ்ச உடனே இப்போ கடைசி அத்தியாயம். எப்போவுமே யுத்தம் வந்ததுன்னா நாட்டில் பஞ்சம் வரும், இவங்க காய்கறிலாம் கிடைக்காது, முக்கியமான சாப்பிட்ற பொருள் எதுவுமே கிடைக்காது, வாட்டர் பிரச்சனை எல்லாம் வரும். அதுக்காக தான் இந்த அத்தியாயத்தில் இப்போ வரக்கூடிய அத்தியாயம் பதிமூணாவது அத்தியாயத்தில் அம்பாள் சாகம்பரி அப்படிங்கிற பேரில் வரா. உடம்பு பூரா உடம்புல பூரா காய்கறி, பழங்கள், தண்ணி, தீர்த்தம், பால், மதுரசம் எல்லாத்தையும் கொண்டு வந்து பூமியில மறுபடியும் அவ வந்து சிருஷ்டி பண்றாளாம். அந்த அத்தியாயம் தான் இது. அதனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இதோட முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து அம்பாள் வந்து இப்போ எல்லாத்தையும் கொடுக்க போறா. அந்த அனுகிரகத்தை எல்லாரும் பெற்றுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
Swaha.
சாவர்ணிகோ நாம மனுர்பவான் புவி பவிஷ்யதி ஸ்வாஹா.
Vaishyavari Deenartha Pranatajaneshu Daya Avahante Shri Shiva Dharika Parameshwari Shri Vidya Saptashati Chandika Priyata. Now louder. Jaya Raja Rajachine, Jaya Abhayaprade, Jaya Jnanadayini, Jaya Gurumandala Rupini, Jaya Sakala Devata Swarupini, Jaya Sakala Karya. ஓம் பசுபதே தேவசபத்னி நம, ருத்ரதேவசபத்னி நம, உக்ரதேவசபத்னி நம, பீமதேவசபத்னி நம, மகதோ தேவஸ்ய பத்னி நமஹ. மந்திராட்சரமயி. So all of you could just do the namaskara from Navadurga and Mahaganapati. Jagachcha Mithunancha Mrugascha Mrugashcha Me Vedaja Navoda Bhumi Dhatacha Me Nirishyamanancha Me Suktancha Me Suktancha Me Vittancha Me Vittancha Me Kamalashcha Me Bhrincha Me Kamashcha Me Kamashcha Me Samushashcha Me Bhadrancha Me Shreyascha Me Tasyascha Me Dhor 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 deyoasman dhor dhor vayam vayam dhorvamasman devanam sasram apritam jushtam mandiram devahutamahum चक्षुरापेक्षेमाभैरवसंवित्था उद्दीप्यस्वजातवेदोपघ्नपुनः पशुविश्वमस्यमावह जीवनं च दिशो दिश दीपं दर्शयामि। नैवेद्यं भवति यो वामायनं वेद आयतनवान् भवति।
ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஓம் துர்காம் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே. சுதரசிதரசே நமः. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ரிஜாம் பிராச்சீ மகதீதி உச்சதே.
भवति द्वादशमासाः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे पौर्णे भवति पूर्वैमुञ्चाः।
ஓம் ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி சரணம். ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்கா தேவி. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி.
विद्महे तन्नो दुर्गे प्रचोदयात्।
ஓம் துர்காம் தேவி கும் சரணமஹம் பிரபத்யே.
प्रपद्ये सुदरसदरसे नमः। अग्ने त्वं पारयानव्यो अस्मा।